கருவறையே காணாத கணனே உன்னை காணவனக்கடிதாக ஓடிவாரோம். மறுமடியார்கள் வினை தீர்த்து நின்று வாழ வழி காட்டுகின்ற மறையோய் நின்னை அருமறையின் பொருளெனவே அடியார் காண ஆனை முகமாய் இங்கு அமர்ந்திருந்தாய். திருவுரையும் நாயகனே சிவனார் மைந்தா சுவாமி ஸ்ரீ விக்கினேஸ்வரனே தெரிசிப்பாயே. கற்புடைய நங்கையரே உன்னை காண காவடியும் வாயலகும் கமழும் தீயும் அற்புதமாயடியவர்கள் ஏந்திக் கொண்டு அவசரமாயுன் பதியை நாடிவாரார். எப்பொடிய பாண்டியனை வதையே செய்து இருங்கோபமதுகாரி இனிது வந்து பொற்புடைய புதுக்குடியிருப்பில் வாழும் அம்மா பூவையரே வரமருள வாரும் அம்மா. காரானை முகங்கொண்ட கணத்தில் நாதா காவடியும் வாயலகும் கனலும் ஏந்தி ஊரார்கள் உனைக்காண உவப்பினோடே ஓரணியாய்த் திரண்டிங்கே ஓடிவாரார். பாராயோ நீ வந்து பாரோர் போற்றும் பதியான மண்முனையின் பக்கமாக சீரான புதுமை நகர் உரையும் தேவே சுவாமி ஸ்ரீ விக்கினேஸ்வரனே தெரிசிப்பாயே. காவலனாம் பாண்டியனின் கடுமை கண்டு கனல் கொண்டு மதுரையினை எரித்து விட்ட கோவலனின் மனையாளாய் அமைந்திருந்த கோமளமேகமது துயர் பாராயம்மா. அவலது கொண்டேதான் அருளை நாடி அறிவையரே குன்பதியை தேடிவாரோ. பாவலரும் பணிந்திரஞ்சும் பதுமத்தாலே அம்மா பாவையரே வரமருள வாரும் அம்மா. கிரமமது தவறாமல் உன்னை நாடி கிருபையுடன் நின்னாலும் பணிந்திருக்க நரகமது நேராது நல்லா இந்த நானிலத்தில் அருளிருந்து வாழ வைத்து பரகதியும் நீ கொடுத்து காத்தருளும் பார்வதியின் புத்திரனே பரமதேவா. சிரமதிலே கூப்பி உன்னை வணங்குகின்றோ சுவாமி ஸ்ரீ விக்கினேஸ்வரனே தெரிசிப்பாயே.
கிளந்தெழுந்து மதுரை நகர் கிடுகிடுக்க கிருகிரண பாண்டியனின் சபையிலேறி அழகொளிரும் சிலம்புதனை அடித்து நீதி அரசனுக்கு புகட்டி நின்ற ஆரணங்கே களலடியை பணிந்துந்தன் கருணைக்காக காவடிகளுடன் இங்கே ஆடிவாரோ. வளம் பெருகும் புதுக்குடியிருப்பில் வாழும் அம்மா வடிவுடைய கண்ணகையே வாரும் அம்மா. கீர்கொண்டு பாமாலை பாடியுந்தன் கிருபை பெறவே அடியார் நேர்த்தி வைத்து கார்பொழியும் மழையாக கண்ணீர் வார கசுந்துருகி மனம் வாடி கலங்கி நித்தம் பார்த்திறக்க வரமருள வேண்டுமென்று பணிந்து ரஞ்சும் குடிமக்கள் வாழுகின்ற சீர்வளரும் புதுக்குடியிருப்பில் வாழும் சுவாமி ஸ்ரீ விக்கினேஸ்வரனே தெரிசிப்பாயே. கீழ்மையிலை நேராது புவியில் நாங்கள் கிருபையுடன் என்னாலும் வாழ்ந்திருக்க உள்வினையை அகற்றி எங்கள் உயர்வுக்காக உத்தமியே உன் அடியை பணிந்து நின்றோம். பாலுலகின் துயர் துடைத்து பரிபுகாட்டாய் பரமன் அருளால் வந்த பத்தினியே ஆழ்கடல் சூழ் புதுமை நகராளும் தாயே அம்மா அரணங்கே வரமருள வாரும் அம்மா. குக்குடத்து கொடியோனும் கோபம் கொண்டு குன்றதனில் ஏறிடவே மாயம் செய்த அக்குடத்து சந்திரனை அபயம் கொண்டு அருமுடியில் தரித்திட்ட அரணார் பாலா இக்குடம்பை அது தீர்த்து நாமும் அந்த இமயவரின் பதிதனிலே வாழ்ந்திருக்க சிக்கனவே வரமருளும் சிவனார் மைந்தா சுவாமி ஸ்ரீ விக்கினேஸ்வரனே தெரிசிப்பாயே.